மக்களே வணக்கம் மக்களே. இது எந்த சந்தைக்கு பார்த்தீங்கன்னா வார சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இது எந்த சந்தைன்னு கடைசியில் சொல்கிறேன். பாருங்கள் மக்களே, பச்சை மிளகா, முள்ளி, கத்திரிக்காய்லாம் எப்படி சிரிக்குதுன்னு. விவசாயத்துக்கு ஆதரவு ரொம்ப கம்மியாயிடுச்சு. நீங்களாவது இனி விவசாயத்துக்கு ஆதரவு கொடுங்க. முள்ளங்கிலாம் பாருங்கள் எப்படி பல பல பலான்னு இருக்குது. எல்லாம் முள்ளங்கியெல்லாம் பார்த்து சிரிக்குது. ஒரு கூறு பார்த்தீங்கன்னா 15 ரூபாலேருந்து 20 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. ஆனால் நாங்கள் பார்த்தீங்கன்னா 20 ரூபா தான் விற்கிறோம். ஏன்னா எங்ககிட்ட தோட்டத்துலேருந்து நேரடியாக நாங்கள் கொள்முதல் பண்ணுறால நாங்கள் இந்த ரேட்டுக்கு விற்கிறோம். அது எங்களுது பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஹார்வெஸ்டிங்கில் பார்த்திங்கன்னா பூச்சி அந்த இது மருந்தெல்லாம் நாங்கள் விவசாயம் என்ன சொல்லியிருக்காங்களோ அதைப்படி தான் நாங்கள் முன்னேறுறோம். அதைப்படி தான் நாங்கள் பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப சக்தி உள்ள முள்ளங்கி தான் எல்லாமே, காய்கறி எல்லாமே. அதனால் வாரம் வாரம் காய்கறி வாங்கி சாப்பிடுங்க. உருளைக்கிழங்குலாம் பாருங்கள் எப்படி மண்ணாக இருக்குன்னு. ஏன்னா தோட்டத்துலேருந்து நாங்கள் அப்படியே கொண்டு வந்து விற்கிறோம். அதனால் க்ளீன் பண்ண முடியல. எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சுத்தமான காய்கறி தான். எந்தவும் வந்துட்டு கெட்டுப்போன காய்கறிலாம் இல்லை. எல்லாமே கூறு 15 ரூபாலேருந்து 20 ரூபாய்க்கு விற்கிறோம். எல்லாம் மக்கள் சேவைக்காக தான். இது எந்த சந்தை பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் உள்ள வார சந்தை தான். அதனால் விவசாயத்துக்கு எப்பயுமே ஆதரவு கொடுங்க. முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, முக்கியமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குள்ளே ஷேர் பண்ணிடுங்க.